மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேனாகிய அஸ்ட்ரோ KS Iyengar மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா இருவரும் சேர்ந்து பொதுவாகவே வருட பலன்கள், கிரக சாரங்கள், கிரகங்களுடைய மாற்றங்கள், வருட கிரகங்கள் மாற்றங்களை பற்றி சொல்லுவோம். இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறது சனி பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார் எப்போ அப்படின்றதையும், மார்ச் 6ஆம் தேதி 2026 சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இந்த கோல்சாரங்கள் எப்படி எப்படி இருக்குது, சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி அடைகிறார், சனி பகவான் மூலியமாக என்னென்ன காரகத்துவம் இருக்குது, சனி பகவான் என்ன ஏற்றத்தை கொடுப்பார், என்ன இறக்கத்தை கொடுப்பார், அவருடைய பார்வை பலன்கள் என்ன. ஏன்னா கிரகங்களிலேயே 2 கிரகங்களுக்கு 3 கிரகங்களுக்கு மட்டும்தான் அதி விசேஷ பார்வைகள் உண்டு. ஒன்று செவ்வாய், ஒன்று குரு மற்றும் இந்த சனி பகவான். இவங்க 3 பேர் மட்டும்தான் விசேஷ பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. ராகு கேதுவுக்கு பார்வை இருக்குன்னு ஒரு சாராரும் ஒரு சாரார் இல்லைன்னு சொல்கிறான். இருந்தாலும் இந்த 3 கிரகங்களுக்கு மட்டும்தான் அதி விசேஷ பார்வைகள் உண்டு. இதன் மூலியமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் அந்தந்த காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. எப்பொழுதுமே கிரகங்கள்லேயே மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது தான் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பலன் சொல்லக்கூடிய வழிமுறைகள். நம்ம பொறுத்தளவுக்கு இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப மெல்லமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது கால் ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது எம்பெருமான் சனி ஈஸ்வர பகவான். அது என்ன சாமி, எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல, சனீஸ்வரனுக்கு மட்டும் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க, பாக்கி உள்ள அத்தனை கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கலையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அடுத்தது இன்னொன்று இருக்குது, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ சத்தியவான், நியாயவான், தர்மவான், யார் என்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான நல்ல காரியங்கள் செய்தால் நல்ல பலன்களும், தீய காரியங்கள் செய்தால் தீய பலனும் கொடுக்கக்கூடியதுனால அவருக்கு ஈஸ்வர பட்டம் வழங்கப்பட்டது. சரி, அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா? இருக்கு, கண்டிப்பாக. ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி, ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர். ஆனால் அவர் செய்த ஏதோ ஒரு தப்புக்காக அவரை ஜலத்தில் 7.5 வினாழிகை ஜலத்தில் முங்க வச்சு தண்டனை கொடுத்தவர் இந்த சனீஸ்வர பகவான். அப்போ இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு நாம் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, கொடுக்கறதுலையும் அளவு கடந்து கொடுப்பார். கெடுக்க ஆரம்பித்தா நடு ரோட்டில் இறக்கி விட்டு வேடிக்கை பார்ப்பார். அப்போ இந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பட்டு இந்த 2.5 வருஷங்கள் இருந்தால் அவர் பிரச்சனை இல்லாமல் அமிக்கபிளாக கொண்டு விட்டுருவார். நீங்கள் அவருக்கு வேலை காமிக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா, அவர் உங்களுக்கு வேலை காமிக்க ஆரம்பித்தாருனாக்கா அசிங்கங்கள், அவமானங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனைகள், பெயர் புகழ் அத்தனையும் கிடக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது உடல்நல ரீதியான முடக்கங்கள், செயல்பாடு முடக்கங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு எலும்பு மஜ்ஜைக்கு அதிபதி, அதே போல் கழிவு உறுப்புகளுக்கு அதிபதி, யூரினரி இன்ஃபெக்ஷன்னு, அதே போல் மூட்டு வலி, முழங்கால் வலி வரக்கூடியது, அதே போல் பிறப்பு உறுப்பு பெண் உறுப்புல பாதிப்பு கொடுக்கக்கூடியவர், இத்தனையும் கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சற்றேறக்குறைய ஒரு 20 வருஷம் சம்பாதிச்ச பேரை ஒரு தப்பு செஞ்சு அது அஷ்டமத்து சனியோ அர்த்தாசிரம சனியோ ஏழரை சனியோ வந்துச்சுன்னா அதை உங்கள் பேரை கெடுத்து தேரை இழுத்து தெருவீதியில் விட்டுருவாங்கன்றாங்கல்ல, அதை மாதிரி பண்ணக்கூடியவர் நம்மளுடைய சனீஸ்வர பகவான். அப்போ அவர்கிட்ட நம்ம நியாயமாக மோஸ்ட் ப்ராபர்லி சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் சற்றேறக்குறைய 2.5 வருஷம், இந்த 2.5 வருஷம் ஒரே சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அவருடைய தகப்பனான சூரியனாலே பண்ண முடியாது, எம்பெருமான் விநாயகர்னாலையும் ஆஞ்சநேயர்னால தான் பண்ண முடியும். அப்போ அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி நடக்கக்கூடியவர்கள் சனி பகவான்கிட்ட ஃபஸ்ட்டு சரணாகதி அடைங்க, எம்பெருமான் விநாயகர்கிட்ட சரணாகதி அடைங்க, எம்பெருமான் ஆஞ்சநேயர்கிட்ட சரணாகதி அடைங்க. சரி, இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருது? நம்மளை பொறுத்தளவுக்கு பஞ்சாங்கங்கள் 3 இருக்குது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம், மூணாவது எஃபிமெரிஸ் பஞ்சாங்கம். வாக்கியம் அப்படின்றது நம்மளுடைய கோயில்களில் ஆகமத்தில் ஃபாலோ பண்ணுறது வாக்கியம். இன்னொரு சின்ன உதாரணம் சொல்லணும்னாக்க, இந்த 6/3/2026 தான் சனீஸ்வர பகவானுக்கு புகழ்பெற்ற காரைக்கால் பக்கத்தில் உள்ள திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி உற்சவம் கொண்டாடுறாங்க. பேசிக் நம்பர் 1. அப்போ வாக்கியம் அப்படின்றது ஆகம சாஸ்திரத்துப்படி, ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி ஃபாலோ பண்ணுறது இந்த வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் என்ன சாமி டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா, இது 360 நாள், இது 365 நாள். அதனால் டிஃப்ரெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருக்கணிதம் அப்படின்றது வானசாஸ்திரம், வானசாஸ்திரத்தைப்படி இது மாதிரி டிஃப்ரெண்ட் வரக்கூடிய உண்டு. நாங்கள் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய கணிதப்படி. சரி, வாக்கிய கணிதப்படி எத்தனை நாளைக்கு சனி பெயர்ச்சி தொடங்குறாரு, எப்போ முடிகிறாரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். சனி பெயர்ச்சி தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது 6/3/2026. அவர் என்ன மாறுறாரு அப்படின்னாக்கா, காலையில் சற்றேறக்குறைய 8:30 மாறுறாரு. என்ன நட்சத்திரத்தில் மாறுறாரு? பூரட்டாதி 3லேருந்து பூரட்டாதி 4க்கு மாறுறாரு. அன்னைக்கு என்ன கிழமை? வசந்த கிழமையான வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு சந்திரன் எங்கே நிற்கிறாரு அப்படின்னா, அவருடைய நட்பு ராசியான கன்னியா ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்படி ஏற்பட்ட மகா உன்னதமான காலகட்டங்களில் சனி பகவானானவர் கும்பம் நேற்று மீனத்துக்கு போகிறார். சரி, அங்கே எத்தனை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க 24/4/2028 வரலும் சற்றேறக்குறைய 2 வருஷம் 40 நாள் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் அவர் அதிசாரம் வாங்குறாரு, வக்ரம் வாங்குறாரு. வக்ரம் அப்படின்றது சனி நின்ற இடத்துல இருந்து சூரியன் 5ஆம் இடம் 9ஆம் இடது. அதே மாதிரி இந்த ரெண்டு நிகழ்வுகள் நிகழுது, வக்ரகதி நிகழ்து. இதுக்கு நடுப்புற குரு பெயர்ச்சிகள் இருக்குது. குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் ஒன்று இருக்குது, அடுத்தது அக்டோபர் மாதம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 16/11/2027 இருக்குது. இது ஏன் சாமி குரு பெயர்ச்சியை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க, ஒரு திருமணம் நிகழணும் அப்படின்னாக்க குருவோடைய தொடர்பும் சனியோடைய தொடர்பும் வரும்போது தான் அந்த இடத்துல சுப நிகழ்வுகள் நிகழும். அப்போ இந்த 2.5 வருஷத்தில் இந்த சனி பகவான் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் சொல்லுவார். அதை தவிர இப்போ எளிய பரிகாரங்கள், பொதுவான பரிகாரங்கள் அப்படின்றதுக்கு சனி பகவானை நம்ம என்ன சொல்கிறோம்? மந்தக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இரும்பு ரசாயனத்துக்கு தொடர்பு உள்ளவர்னு சொல்கிறோம். அதே போல் தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் ஆயுள் காரகன் சொல்கிறோம். அப்போ இதை மாதிரி அந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி வரவங்களுக்கு பொதுவான பரிகாரம் என்னன்றதை நம்மளுடைய அஷ்ட கேஎஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அருமையாக சொன்னீங்க. சனி பகவானை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு 10 நாள் கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை, இறக்கத்தை இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒருவருக்கு ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ வரும் பட்சத்தில் அவர்களுக்கு பார்த்தீர்களேயானால் வீட்டில் ஒரு பெரிய மாறுதல்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். தன்னுடைய சுய ஒழுக்கத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறதும், தன்னை பற்றி அதாவது யார்கிட்டையும் போட்டி போடுறது அந்த மாதிரியான தான் மிகப்பெரியவர் அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லாமல் சுமூகமாக செல்வதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அகங்காரம் இல்லாமல் இருப்பது ரொம்பவுமே நல்லது. சரி, இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்றத பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். அது தவிர அவருடைய வீடுன்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் 10, 11, அதாவது 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மகரமும் கும்பமும் அவருடைய வீடு. அதனால் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பெரிய மாறுதல்களை ஏற்படுத்துவார். அது தவிர உடல் நலத்தில் பெரிய மாறுதலை ஏற்படுத்துவார். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, பண வருமானத்தை கட்டி போடுவார், லாபங்களை குறைப்பார், லாபங்களில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்துவார். அதன் மூலியமாக உங்களை வந்து ரொம்ப கோடீஸ்வரனாக இருந்தவரை லட்சாதிபதியாக பின்னுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனி பகவான் கொடுப்பார். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி பகவானுக்கு முதல்ல சனி காயத்ரி சொல்கிறது. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்ற சனி காயத்ரியை ஒரு நாளைக்கு 8 முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக இந்த சனி பெயர்ச்சி ஆன காலத்திலிருந்து அடுத்த பெயர்ச்சி வரணும் டெய்லி ஒரு 8 முறை சொல்கிறதுல நிச்சயமாகவே சனி காயத்ரி ரொம்பவுமே ஏற்றமாக இருக்கும். அதை தவிர ஒன்று முடியல என்னால் அப்படின்னா சனிக்கிழமை கார்த்தால சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் சனி ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த சனி ஹோரையில் கண்டிப்பாக சொல்கிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சனி காயத்ரி சொல்வதின் மூலியமாக அவர் என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறதில்ல, ஐயா நான் பண்ண தப்புகள் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு பொறுத்தருளணும் அப்படின்றத கேட்கறதுக்கு. மிச்ச கிரகங்களை இப்போ வந்து நம்ம சுக்கிரனை வந்து வழிபடும்போது சுக்கிரனுடைய பவர் நம்மளுக்கு வரணும், சுக்கிரனுடைய இது வந்து அனுகூலம் வரணும்னு நம்ம கேட்போம். ஆனால் இங்கே சனி பகவானே என்னை வந்து பிரச்சனையில் ஆட்படுத்தாதே, நான் வந்து மிகப்பெரிய வறியவன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களை விட்டு உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் தண்டனைகள் அதில் வந்து நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவார். சரி, வேறு என்ன பண்ணலாம்? சரி, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சனிக்கிழமை அன்னைக்கு போனீங்கன்னா இந்த எள் வழக்கு போட்டுட்டு வர்றது, ஒரு 8 நவகிரக சன்னதியில் வந்து ஒரு எள் வழக்கு சனி பகவானுக்கு போட்டுகிட்டே வாங்க. குறைந்தபட்சம் ஒரு வழக்கு, அதிகபட்சமாக 8 வழக்காக போடுறது ரொம்பவும் விசேஷம். எள் வழக்கு போட்டுட்டு வாங்க. சரி, அதை தவிர வந்து காகத்திற்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சாதம் வைக்கிறது, சாதத்தில் முடிஞ்சதுன்னா 2 எள்ளை தூவி வைக்கிறது, அதாவது பித்திருக்கள் இல்லாதவங்களுக்கு பண்ணுறது நல்லது. விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் கொடுக்கறது, சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் விநியோகம் எல்லாருக்கும் கொடுக்கறது பண்ணுறது. ஆஞ்சநேயருக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது தயிர் சாத பிரசாதமோ இல்லை வெண்ணெய் காப்பு செய்கிறது, இது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்கள், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள், இந்த ஸ்கேவெஞ்சிங் பீப்புள், இவாளுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தமான, அது தவிர வந்து இரும்பு சம்பந்தமான இது வந்து தானமாக கொடுக்கறது. இரும்பு சம்பந்தமான அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த பாண்டு, மண்வெட்டி, இந்த இதெல்லாம் வந்து இந்த உடல் உழைப்பு செஞ்சு பிழைக்கிறவங்க அவங்களுக்கு வந்து தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கறது. கோவிலில் இருக்கிற குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு 9 5 வேஷ்டி இல்லைன்னா 10-6 வேஷ்டி வாங்கி தானம் கொடுக்கறது. எண்ணெய் ஒரு புது பாத்திரம் வாங்கி அதில் வந்து நல்லெண்ணெயை நிரப்பி அவர்கிட்ட கொடுத்து உங்களால் முடிஞ்சதுன்னா கோவிலில் உபயோகப்படுத்திக்கிங்க, இல்லை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிங்கன்னு சொல்லி கொடுக்கறது. இது வந்து சனி பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய எளிய பரிகாரங்கள்னு சொல்கிறோம். சரி, இதை தவிர வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காகத்திற்கு, அதாவது டெய்லி காகத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது. அதை தவிர வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எள் உருண்டை அது வந்து வாங்கி தானம் கொடுக்கறது. அதை தவிர எள்ளில் வரக்கூடிய எண்ணெயை எடுத்து தானம் கொடுக்கறது. லோயர் பீப்புள், அதாவது கீழ்த்தட்டு மக்களுக்கு லெதரில் ஏதாவது வாங்கி, அதாவது க்ளவுஸு, அதாவது தரையை துப்புரவு பணியாளர்களுக்கு தரையை க்ளீன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து க்ளவுஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயம். அதே மாதிரி மூத்த உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு, அதாவது இந்த இது சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்சதுன்னா துணி வாங்கி தானம் கொடுக்கறது, சனிக்கிழமையில் துணி தானம் கொடுக்கறது, சீனியர் சிட்டிசன்ஸுக்கு எண்ணெய் அந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுக்கறது, இது எல்லாமே சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்லக்கூடியது. இதை தவிர பார்த்தீங்கன்னா கால் முடவனாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது கால் உடைஞ்சு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான இந்த வீல் சேரோ இல்லைன்னா கையில் வச்சுட்டு நடக்கக்கூடிய இந்த ஸ்டீல் ராட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இரும்பு சம்பந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது. இது பண்ணிட்டு வந்தீங்களே ஆனால் உங்களால் முடிஞ்சது, இதில் எது வேணாலும் பண்ணலாம், எது பண்ண முடியறதோ அதை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானினுடைய பிரச்சனைகளிலிருந்து முடிந்த அளவு தப்பிக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இயற்கையாகவே சனி பகவான் துலாத்தில் வந்து உச்சம் பெறதுனால எந்த ஒரு நேர்மை நீதியும் இருக்கிறவங்களுக்கும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனால் அதே சனி பகவான் இந்த நேர்மை நீதி இல்லாமல் பொது வாழ்விலிருந்து அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடி சாப்பிடக்கூடிய இடத்தில் இருந்தார்களே ஆனால் அவருக்கு உண்டான தண்டனையை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் வந்து இந்த எளிய பரிகாரங்களை பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக சனி பகவான் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை நிச்சயமாக விடுவிப்பார் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனியினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஏற்றம் அப்படின்றத பார்க்கலாம். துலா ராசி நேயர்கள், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். பொதுவாகவே பார்த்தீங்களேனால் ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் மிகப்பெரிய நண்பர் என்று சொல்லக்கூடியவர் சனி பகவான். ஏன்னா துலாத்தில் உச்சம் அடைகிறார். அதை தவிர பார்த்தோம்னா ஒரு திரிகோண கேந்திரத்திற்கு அதிபதியாக இருக்கிறவர், 4, 5 அதிபதியாக இருக்கிறவர். இவர் வந்து இந்த காலகட்டத்தில் 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6/3/2026 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால என்ன உங்களுக்கு நல்லது நடக்குமா, என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துக்கு போகிறது எல்லா விதமான ஏற்றத்தையும் கொடுக்கும். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது என்னென்னா, மறைந்த இடங்களில் துர்கிரகங்கள் இருக்கிறது பெரிய வெற்றியை கொடுக்கும். அதுவும் துளாராசிக்காரர்களுக்கு சனியே போய் 6ஆம் இடத்துல உட்கார்றான், புதுசாக வேலை கிடைக்கும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும், எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும், கடன் இல்லாத காலகட்டமாக இருக்கும், கடன்கள் எல்லாமே நிறைவடைஞ்சு முடிஞ்சு போகக்கூடிய காலம். இவ்வளோ நாளாக வந்து கடனை கொடுங்க திரும்பி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கவங்கெல்லாம் வந்து சார் இன்னும் கடன் எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்ற அளவுக்கு கேட்கக்கூடிய மாறுதலை ஏற்படுத்துவார். எல்லா விதமான கடனையும் கொடுக்கக்கூடிய, கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய, புதிய கடன் ஏற்று செல்லக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வரும். புதிய கடனை ஏற்றுக்கணும் அப்படின்னா அது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காரியங்களுக்காக, வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காரியங்களுக்காக, அதை தவிர பார்த்தீங்களேனால் சுப செலவுகள் வரக்கூடிய காரியங்களுக்காக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 4, 5 அதிபதி, அதனால் வந்து அவரே போய் 6ல் போய் இருக்கிறதுனால புதுசாக வீடு வாங்கணும்னு கடன் வாங்குவீங்க, குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு கடன் வாங்குவீங்க, குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால தேவையில்லாத வம்பு வழக்குகள், எந்த வழக்குகளாக இருந்தாலும் அதில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா வம்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுடைய பக்கம் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக வேலையில் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங்கில் இருக்கக்கூடியவங்க, டாக்டர்ஸு, சர்ஜன்ஸ் அந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஐடென்டிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏன்னா மறைஞ்ச இடத்துல போய் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். வேலையில் உங்களுக்கு ஒரு பெரிய ஐடென்டிட்டி, அதாவது மிகச்சிறந்த பர்சன் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதில் வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சில பேருக்கு வந்து உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ருணரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடியது. எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் உடல் நலத்தில் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்களாக இந்த காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். சத்துருக்கள் இல்லாத அளவுக்கு இந்த காலகட்டம் வரும். சரி, உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை பார்க்குறார், மூணாம் இடத்தை பார்க்குறார். சரி, இந்த மூன்றும் வந்து எந்த மாதிரியான விசேஷ பார்வைகள், இந்த பார்வையின் மூலியமாக என்ன ஒரு மாற்றங்கள் வரும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அருமையாக சொன்னீங்க. எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் கெடுப்பார், பார்த்த இடத்தையும் கெடுப்பார் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரம். ஆனால் இந்த துலா ராசிக்காரங்களுக்கு பாருங்கள், அதிர்ஷ்டம் அள்ளி கொட்டுது பாருங்கள். நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்கிறது இயற்கை அசுப கிரகங்கள், இயற்கை பாவ கிரகங்கள் 3, 6, 8, 12 இருந்தால் சிறப்பு. அதே போல் 3, 6, 8, 12 பார்த்தாலும் சிறப்பு. இப்போ பார்த்தோம்னாக்க நம்மளுடைய சனி பகவான் குருவோடைய வீட்டில் இருந்துக்கிட்டு உங்களுடைய ராசி வீடான இன்னொரு வீடான ரிஷபத்தை பார்க்குறார். ரிஷபம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம். 8ஆம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம். மறைவு அப்படின்னா என்ன? இந்த துளாராசி என்பவர்கள் தான் மேற்படிப்புக்காகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ அல்லது உயர் பதவி மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பார். சரி, அதில் ஏதாவது நன்மை செய்வாரா அப்படின்னா ஏற்கனவே நம்மளுடைய இவங்க KS Iyengar அவங்க சொன்னாங்க, சுக்கிரனுடைய ராசிக்கு சனி பகவான் யோகர். அப்போ நல்ல யோகங்களை தருவார். இங்கே வாங்கின மாதிரி அங்கே 3 மடங்கு வருமானம் கிடைக்கும். அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்களுடைய தொடர்பு ஏற்படும். வியாபாரத்தை விஸ்தீரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திர்காமில், டாலரில், யூரோவில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு கொடுப்பாரா? கொடுப்பார். சரி, அடுத்தது அவருடைய சத சப்தம பார்வை, குருவுடைய வீட்டில் இருந்துட்டு சத சப்தம பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடம் 8ஆம் இடம் தொடர்பு வந்தாச்சே அப்படின்னாலே தூக்கம் தொலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கம் எதுக்காக தொலையுது? வருமானத்தை பெருக்கிறதுக்காக. உடல் உழைப்பை கூட்டுவார். ஆனால் உடல் உழைப்பை கூட்டினாலும் அதற்கு உண்டான வருமானத்தை கொடுத்துருவாரா? கொடுத்துருவார். உழைப்புக்கேற்ற வருமானம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க மைன்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, அதாகப்பட்டது நிலக்கரி போன்ற அதை எடுக்கக்கூடியவங்க, ரேர் எர்த்ஸ் இருக்கக்கூடியவங்க, அடுத்தது பால் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பன்னீர் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தண்ணீர் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, இரும்பு ரசாயனம் கெமிக்கல் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, வீடு கட்டக்கூடியவருக்கு உண்டான கம்பிகள் சப்ளை பண்ணுறவங்க, இவங்க அத்தனை துளாராசி என்பவர்களுக்கும் இது யோகமாக இருக்குமா? யோகமாக இருக்கும். என்ன ஒன்றே ஒன்று, தூக்கம் தொலையும். தூக்கம் தொலைந்தாலும் வருமானம் எப்படி வரும்? பைப்பை திறந்தால் எப்படி என்ன பிசுறு இல்லாமல் கொட்டுமோ அப்படி கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். சரி, இதை தவிர சனி பகவானுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. எடுக்கின்ற முயற்சிகளில் சின்ன சின்ன தடங்கல்கள் வரும், ஆனால் இறுதி வெற்றி உங்களுக்கே கிடைக்கும். எப்பொழுதுமே நல்லா புரிஞ்சுங்க, போராடாமல் வர வெற்றி நிலைக்காது, போராடிக்கிட்டு வர வெற்றி நிலைக்குமா? நிலைக்கும். அப்படியேற்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற முயற்சிகளில் சின்ன சின்ன தடங்கல்கள் வந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு கிடைக்குமா? 100% கிடைக்கும். அதை பற்றி எதுவுமே கவலைப்பட வேண்டாம். சரி, ஒரு சில இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. சரி, அப்போ என்ன பண்ணணும்? யாரால ப்ராப்ளம்? உங்களுக்கு எனக்கு சின்ன கருத்து வேறுபாடு, நான் ஒன்றே சாரின்றேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓகே, டேக் it easy அப்படிம்பீங்க. அப்போ இந்த துலாம் ராசி என்பர்கள் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கால பைரவரை வழிபடுறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். கால பைரவர் சனீஸ்வர பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர். சரி, அது எந்த காலகட்டங்களில் வழிபடலாம்? 6/3/2024லேருந்து 24/4/2028 வரக்கூடிய ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் வடகிழக்கு மூலையில் உள்ள கால பைரவருக்கு அபிஷேகம் பண்ணி அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிங்க. ஒன்று. அதை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள நாய்கள், நாய் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பைரவருடைய வாகனமாக நாம் கருதுகிறோம். அப்போ பைரவருக்கு பிஸ்கெட் வாங்கி போடுங்க, இல்லை அன்னம் வைங்க, இல்லை பால் வைங்க, எது அந்த நாய்க்கு பிடிக்குதோ அதை செய்யுங்க.
சாமி இதை தவிர ஏதாவது எனக்கு எளிய பரிகாரம் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஹோரை அப்படின்றது அன்றைய தினம் காலையில் 6 to 7 நேராக அங்கே போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு 3 எள் தீபம் 9 முறை பிரதட்சணம் பண்ணுங்க. வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகும். அதே போல் அந்த மாசத்தின் கடைசி சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானுக்கு 1 எள் சாதம் இல்லாட்டி தயிர் சாதம் நேவேதனம் பண்ணி விநியோகம் பண்ணுங்க. எப்போயுமே புரிஞ்சுங்க, வாய் வாழ்த்தாவிட்டாலும் நம்மளுடைய அன்னத்தை சாப்பிட்ட வயிறு வாழ்த்தும். வயிறு வாழ்த்தும் பொழுது கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனையை விட்டு விலக முடியுமா? விலக முடியும். சாமி எனக்கு அதுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை, நான் ஒரே பிஸி அப்படின்றீங்களா? ஒன்றும் பண்ணாதீங்க. ஒரு எளிய காயத்ரி மந்திரத்தை சொல்கிறேன். 6/3/2026லேருந்து 24/4/2028க்குள்ளார காலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஸ்நானம் பண்ணிட்டு இதை 8 முறை சொல்லுங்கள். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை டெய்லி 8 நாள் 8 ட்ரிப்பு சொல்லணும். ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்துக்கு அப்புறம் சொல்லணும். சாமி அது டெய்லி சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி கோரையான 6 to 7லையாவது இதை சொல்லுங்கள். வர பிரச்சனை வந்த பிரச்சனை கண்டிப்பாக என்னென்னு கேட்டிங்கன்னா 6ல் இருக்கிறார் சனீஸ்வர பகவான், அதனால் அள்ளி கொடுப்பார். இருந்தாலும் சரண்டர் ஆனோம் அப்படின்னாக்க அவர் கிள்ளி கொடுக்குறத அள்ளி கொடுப்பார். அப்போ இந்த காரியங்கள் செஞ்சோம் அப்படின்னாக்க தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூஷமநாதனால் வரக்கூடிய கெடுபலங்களின் தன்மையை குறைப்பாரா? குறைப்பார். சரி, இப்போ இந்த துளாராசிக்கு பொறுத்தளவுக்கு இந்த சனி பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்ன அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, துலா ராசி வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி எங்கெங்கும் அந்த மாதிரியான ஒரு புதிய விஷயங்கள் நடக்க போகுது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி. முயற்சிகளில் வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. சிறு சிறு தடைகளை தாண்டி உங்களுடைய கடின உழைப்பால் நிச்சயமான வெற்றி. போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி கிடைக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எடுத்த விஷயங்களில் நிச்சயமான காலகட்டமாக அமையப்போகிறது. இளைய சகோதரர்கள் மூலியமாக சற்று பின்னடைவு இருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய எழுத்து பணிகள் நல்லபடியாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வேலை, வேலையில் ஏற்றம், வேலையில் மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஒரு பெரிய மாறுதலை உங்கள் வாழ்வில் ஏற்படுத்தி கொடுத்து எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மறைந்த இடத்திலிருந்து அதீதமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. செலவுகள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய கடன் அமையும், பழைய கடன் விலகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடு ஏற்றமும் மாற்றமும் இந்த காலகட்டங்களில் சனியினுடைய பெயர்ச்சியினால் அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.